ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்திங்கன்னா aadi 18 அன்னைக்கு எடுத்தது. ஏன் அப்லோட் பண்ண முடியலன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அப்லோட் பண்ண முடியல. சரி இப்போ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் koonantiyoor போகிறோம். அங்கே பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும், குளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த சைடில் வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை. நாங்களும் ஃப்ரீயாக குளிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாடிட்டு அப்படியே வந்துட்டோம். பாப்பா அப்புறம் அக்கா பசங்க எல்லோரும் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நானுமே ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வர வழியில் மீன் இருந்துச்சு. மீனும் அப்படியே வாங்கிக்கிட்டு அப்படியே வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 6 மணி பக்கமாக கோயிலுக்கு போனோம். இது எந்த கோவில்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா aadi 18 அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும் மாமாங்கத்தில். அப்புறமேட்டு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பாப்பாவுக்கு டாய்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு எங்களுக்கும் தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வர வழியில் எல்லாம் விளையாடிக்கிட்டு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அன்றைக்கி எடுத்த vlog. Thank you.